ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒன் நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், படத்தில் எக்ஸின் மதிப்பு காண்க. இந்த ஒரு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஒவ்வொரு கட்டத்துலையும் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு இடத்துல மட்டும் லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ன்ற லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதனுடைய மதிப்பு அந்த இடத்துல என்ன மதிப்பு வரும் அதுதான் கேட்டிருக்காங்க. இதில் ஒவ்வொரு கட்டத்துலையும் உள்ள நம்பர் பாருங்கள், ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன், அதுக்கப்புறம் பாருங்கள் செவன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த இடத்துல எக்ஸ் இருக்குது. இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் பாருங்கள், இந்த நாலு நம்பரும் அடுத்தடுத்த நம்பராக போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம அடுத்து இந்த நாலு இந்த பாதி சர்க்கிளில் உள்ள நம்பர் வந்து நாலுக்கு அப்புறம் அஞ்சு ஆறு ஏழுன்னு போட்டிருக்காங்க. இந்த ஆஃப் சர்க்கிளில் எப்படி பாருங்கள், பதினேழு இருபத்தி ஆறு ஐம்பதுன்னு போட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எப்படி போட்டிருக்காங்க, இதனுடைய வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு எடுத்துக்கங்க. நாலுக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது பாருங்கள், நாலுக்கு ஆப்போசிட் இது இருக்குது, பதினேழு கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஆப்போசிட்டு இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஆப்போசிட் தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது வரும். ஏழுக்கு ஆப்போசிட் ஐம்பது போட்டிருக்காங்க. இது எப்படி போட்டிருக்காங்க, எந்த மெத்தடில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஸ்கொயர் பண்ணுங்கள், நாலை ஸ்கொயர் பண்ணுங்கள், அஞ்சை ஸ்கொயர் பண்ணுங்கள், ஆறை ஸ்கொயர் பண்ணுங்கள், ஏழை ஸ்கொயர் பண்ணுங்கள். நாலை ஸ்கொயர் பண்ணால் நாலு ரெண்டு தடவை பெருக்கணும்னு அர்த்தம். நாலு இன்ட்டு நாலு நாங்கள் பதினாறு. ஆனால் இங்கே என்ன வேல்யூ இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் பதினேழு இருக்குது. ஓகே, அது இருக்கட்டும். இப்போ அஞ்சை ஸ்கொயர் பண்ணுங்கள், அஞ்சு பெருக்கல் அஞ்சு, அஞ்சு ரெண்டு தடவை பெருக்கணும் இருக்கும். ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. அஞ்சுக்கு நேராக என்ன வேல்யூ இருக்குது பாருங்கள், இருபத்தி ஆறுன்னு இருக்குது. அப்போ இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு பாருங்கள், ஒன்று ஒன்று அதிகமாக போட்டிருக்காங்க. நாலை ஸ்கொயர் பண்ணி ஒன்று ஆட் பண்ணி போட்டிருக்காங்க. நாலை ஸ்கொயர் பண்ணால் பதினாறு. இந்த நாலை ஸ்கொயர் பண்ணால் இந்த பதினாறு இங்கே பதினாறு கிடைக்கும். அது கூட ஒன்று ஆட் பண்ணி இங்கே பதினேழுன்னு போட்டிருக்காங்க. இப்போ அஞ்சு பாருங்கள், அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும், இருபத்தஞ்சு கிடைக்கும். அது கூட ஒன்று ஆட் பண்ணி இருபத்தி ஆறுன்னு இந்த இடத்துல இருக்குது. அடுத்து இது நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஏழை பாருங்கள், ஏழுக்கு நேராக என்ன இருக்குது, ஐம்பது இருக்குது. ஏழை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது வரும். ப்ளஸ் ஒன்று ஒன்று ஆட் பண்ணால் ஐம்பது வரும். இங்கே அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இது பதினேழு இருபத்தாறு ஐம்பது. அதே மாதிரி தான் நம்ம ஆறை ஸ்கொயர் பண்ணி ஒன்று ஆட் பண்ணி எக்ஸ் இருக்கிற இடத்துக்கு போடணும். ஆறை ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும், ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. முப்பத்தாறு கூட ஒன்று ஆட் பண்ணால் முப்பத்தி ஏழு. அப்போ எக்ஸோட வேல்யூ இங்கே முப்பத்தி ஏழு தான் வரணும். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அப்படியே ஸ்கொயர் பண்ணி ஒன்று ஆட் பண்ண ஆட் பண்ணி போட்டிருக்காங்க, ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? வெரி ஈஸியான சம்மு, புரிஞ்சிக்கிட்டால் ஈஸி தான். அடுத்த சம், பின்வரும் வடிவத்தின் பரப்பு காண்க. இந்த ஒரு வடிவம் கொடுத்துருக்காங்க, அதனுடைய பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. இந்த வடிவத்தில் என்னென்ன வடிவம்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது, இது ஒரு ஸ்கொயரு. அப்புறம் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கால்வட்டம். ஓகேங்களா? அப்போ மொத்தம் எத்தனை கால்வட்டம் இருக்குது, நான்கு கால்வட்டம் இருக்குது. இந்த கால்வட்டத்தை இது ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படின்னு எழுதியிருக்கேன். இதை வந்து நம்ம நான் இந்த தனியாக எடுத்து இந்த படத்தை நான் போடுறேன்.
இந்த படத்தை ஃபஸ்ட்டு இந்த ஒன்று இருக்கா, ஒன்று எப்படி போடுறேன், இப்படி போடுறேன். ஓகேங்களா? இப்படி தானே இருக்குது. ஓகே, ரெண்டு எப்படி இருக்குது? இப்படி இருக்குது. இப்படி தானே இருக்குது ரெண்டு. ஓகேவா? அதை இது கூட ஜாயின் பண்ணுறேன். மூணு எப்படி இருக்குது பாருங்கள், கீழே இருக்கா? இப்போ இப்படி இருக்கும் இந்த படம். அடுத்து நாலை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. நாலுனா இந்த நீட்லேருந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன ஷேப் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த நாலு கால் வட்டங்கள் சேர்ந்து நம்மளுக்கு என்ன ஷேப் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் கிடச்சிருக்கு. ஒரு வட்டன்றது நான்கு கால் வட்ட பகுதிகள் இருக்கும் இல்லையா, அதே தான் இது. ஓகேங்களா? நம்ம அதை ஒரு வட்டமாகவும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை நான்கு கால் வட்டமாகவும் அதை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? மொத்தம் நான்கு இருக்குது, நடுவில் ஒரு ஸ்கொயர் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும். ஃபுல்லாக எல்லா வடிவத்தினுடைய பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன செய்யணும், நான்கு கால்வட்டத்தின் பரப்பளவு ப்ளஸ் உள்ளே இருக்கிற அந்த சதுரத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் போதும். அதான் ப்ளஸ் நடுவில் சொல்லிட்டேன், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் போதும். ஓகேங்களா? நான்கு கால்வட்டத்தின் பரப்பளவுன்னு போடலாம், இல்லை ஒரு கால்வட்டத்தின் பரப்பளவு இன்ட்டு நாலால் பெருக்கிக்கலாம், இல்லை ஒரு வட்டத்தின் பரப்பளவாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த நாலும் சேர்ந்து தானே ஒரு வட்டம், அப்போ ஒரு வட்டத்தின் பரப்பளவாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சதுரத்தின் பக்க அளவு மட்டும் கொடுத்துட்டாங்க. இது ஒரு பக்க அளவு ஏழு ஏழு சென்டிமீட்டர், இப்போ ஆப்போசிட் ஏழு சென்டிமீட்டர். அப்போ சதுரத்தின் நான்கு பக்க அளவுகளும் சமமாக இருக்கும். அடுத்தது வட்டத்தின் ப பரப்பளவு ஃபார்முலா என்னென்னா பை ஆர் ஸ்கொயர். அதில் என்ன தேவை, இதுதான் ஃபார்முலா. அதில் ஆரம் தேவை. ஓகேங்களா? இது கால்வட்டம், கால்வட்டத்தின் பரப்பளவுக்கு நம்மளுக்கு ஆரம் தேவை. ஆரம்ன்றது நடு மைய வட்டத்தின் மையப்பகுதியிலிருந்து விளிம்பு வரை உள்ள தொலைவு. ஓகேங்களா? இப்போ தான் இங்கே கொடுத்துட்டாங்க. இது ஏழு அப்படின்னா இந்த பக்கம் இங்கே ஏழு தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த பக்கம் ஏழு சென்டிமீட்டர் இருக்கும். எல்லா பக்கமும் ஏழு சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ இதனுடைய ஆரம் உங்களுக்கு ஏழு சென்டிமீட்டராக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ அதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வட்டத்தின் பரப்பளவு பையா ஸ்கொயர் ஃபார்முலா எழுதிட்டேன். சதுர அலகுகள் பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரோட வேல்யூ அங்கே ஏழு. அது வந்து சதுரத்தின் பக்க அளவுக்கு ஏழுன்னு எடுத்துக்கணும், வட்டத்தின் ஆரத்திற்கும் அது ஏழுன்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? கொடுத்துருக்க வேல்யூ. இப்போ இந்த ஏழும் ஏழும் கேன்சல் ஆகிடுச்சு. ஏ ஆர் ஸ்கொயர்னால ரெண்டு தடவை ஏழு போட்டு பெருக்குங்க. ஏழு ஏழு கேன்சல் ஆகிடுச்சு. இருபத்தி ரெண்டு ஏழால் பெருக்குனா நூற்றி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஏன்னா சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து சதுர சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா ஏ ஸ்கொயர், பக்கம் இன்ட்டு பக்கம். இப்போ ஏழு பெருக்கல் ஏழு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர். இப்போ வடிவத்தின் பரப்பளவு என்னென்னா வட்டத்தின் பரப்பளவு ப்ளஸ் சதுரத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவு மேலே கண்டுபிடிச்சிருக்கோம் நூற்றி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். சதுரத்தின் பரப்பளவு நாற்பத்தொம்போது சென்டிமீட்டர் ஸ்கொயர். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இரநூத்தி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இரநூத்தி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் ஆன்சர் வரும். ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
இரநூத்தி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இதில் இருபது புள்ளி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு இருக்குது, ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு மீட்டர் ஸ்கொயர்னு இருக்குது, இருபது புள்ளி மூணு மீட்டர் ஸ்கொயர்னு இருக்குது, இரநூத்தி மூணு மீட்டர் ஸ்கொயர்னு இருக்குது. நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? அது வந்து ஆன்சரில் இல்லை. அது நம்ம என்னவா மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும். ஓகேங்களா? ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்டர். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், இந்த ஃபார்முலா படிச்சுக்கோங்க. ஒரு மீட்டர்னால் நூறு சென்டிமீட்டர். அப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது என்னது? இரநூத்தி மூணு சென்டிமீட்டர். ஓகேங்களா? அப்போ ஒரு சென்டிமீட்டர்னால் ஒன்று பை நூறு மீட்டர். ஒரு சென்டிமீட்டர்னால் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது இரநூத்தி மூணு சென்டிமீட்டர். அப்போ இரநூத்தி மூணு பை நூறு, இரநூத்தி மூணு பை இரநூத்தி மூணு நூறால் வகுக்கணும் மீட்டராக மாற்றக்குள்ளார. வகுக்குள்ளார நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு மீட்டர் ஸ்கொயர் அதான் கிடைக்கும். ஓகேங்களா? நான் திருப்பி சொல்கிறேன். ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு சென்டிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா இங்கே ஒன்று போட்டோன்னே இந்த நூறு இந்த பக்கம் வகுக்கும். ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா ஒன்று பை நூறு மீட்டர். நம்மளுக்கு ஆன்சரில் என்ன கிடச்சிது? இரநூத்தி மூணு சென்டிமீட்டர்னு கிடச்சிது. அப்போ மீட்டராக மாற்றக்குள்ள என்ன செய்யணும்னா இரநூத்தி மூணு வகுத்தல் நூறு. இரநூத்தி மூணு நூறால் வகுத்தோம் எனக்கு வகுத்தோன்னா என்ன கிடைக்கும்னா ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு கிடைக்கும். ஓகேங்களா? இது மீட்டர்னால் மீட்டர் ஸ்கொயரில் ஆன்சர். இது சென்டிமீட்டர் ஸ்கொயர்னால் இங்கே மீட்டர் ஸ்கொயரில் ஆன்சர் வரும். ஓகேங்களா? இந்த ஆன்சர் வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர், ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? இப்படி தான் போடணும். நீங்கள் ஆன்சர் இல்லையே இதில் சென்டிமீட்டர் ஸ்கொயரில் வேறு ஆன்சர் இருக்குது, அப்போ ஆன்சர் தப்புன்னு நினச்சிக்காதீங்க. அது மீட்டர் ஸ்கொயரில் அவங்க ஆன் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது மீட்டராக நம்ம மாற்றிட்டு தான் ஆன்சர் கரெக்டாக போடணும். ஓகேங்களா? இந்த கொஸ்டினில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends.